வணக்கம், நான் டாக்டர் ரவிகிரண், தைராய்டு மற்றும் ஹார்மோன் சிறப்பு மருத்துவர். இந்த தைராய்டு கிளாண்டுங்கிறது நம்ம கழுத்து முன்புறம் இருக்குது. இது வந்து ஒரு பலதரப்பட்ட இந்த உடல் இயக்கங்களையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். இப்போ எப்படி வந்து காரில் வந்து ஒரு இன்ஜின் இருக்குது, ஒரு ஆக்சிலரேட்டர் இருக்குது. இன்ஜின் இயங்கினாலும் அந்த ஆக்சிலரேட்டர் பெடல் அழுத்தும் போது தான் கார் வந்து மூவ் ஆகும். அது மாதிரி இந்த உடலில் இருக்கிற செல்களுக்கெல்லாம் வந்து ஒரு வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் வந்து தைராய்டு ஹார்மோன். அது குறையும் போது ஒரு பலதரப்பட்ட விளைவுகள் ஏற்படும். லேடிஸ்க்கு வந்து பீரியடு தள்ளி போகலாம். இப்போ கர்ப்பமாக இருக்கிறவங்களுக்கு அதில் பாதிப்பு வரலாம். இப்போ பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நினைவாற்றலும் ஒரு ஃபோக்கஸும் குறையலாம். இப்போ சாதாரணமாக ஒரு அடல்ட் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உத்வேகம், ஒரு ஒரு விஷயம் செய்யக்கூடிய ஒரு அந்த வேகம், ஆற்றல் அது குறைய வாய்ப்புண்டு. ரொம்ப எளிதாகவே வந்து அசதி, ஒரு ஆயாசம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணலாம். மலச்சிக்கல் ஏற்படலாம். உடல் பருமன், பசி இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வயதான காலத்தில் வந்து இந்த கொழுப்பு சேர்றதுனாலையும், அதுக்கப்புறம் வந்து ப்ளட் ப்ரெஷர் எஃபெக்ட்னாலையும் ஹார்ட் பாதிக்கக்கூடிய ப்ராப்ளம் வரலாம். இது மாதிரி பலதரப்பட்ட உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஹார்மோன் தைராய்டு ஹார்மோன். இது குறைவாக இருந்தால் ட்ரீட்மெண்ட் ரொம்ப எளிது. நீங்கள் ஒரு தைராக்சின் ஒரு மாத்திரை டெய்லி விடிகாலையில் போட்டிங்கனாலே போதும். அந்த டோஸ் வந்து நீங்கள் 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணிவிட்டு அது ஒரு ஃபைன் டியூன் எண்டோக்ரைனாலஜிஸ்ட் பார்த்து நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப எளிதாக சமாளிக்கலாம். இப்போ சப்போஸ் தைராய்டு ஹார்மோன் மட்டுமே ப்ராப்ளம் இல்லாமல் தைராய்டில் கட்டி இருக்குது அப்படின்னா அது என்ன மாதிரி கட்டின்னு ஒரு அல்ட்ராசவுண்டு ஸ்கேன் பண்ணிவிட்டு ஒரு சின்னதாக ஒரு நீடில் போட்டு நுண்ணோக்கி மைக்ரோஸ்கோப்பில் அதை வச்சு பார்ப்பாங்க. அது என்ன மாதிரி செல்கள், நார்மலாக இல்லை அப்நார்மலாக கேன்சரான்னு பார்ப்பாங்க. அதுக்கேற்றாப்புல மாத்திரையோ இல்லை சர்ஜரியோ பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மூன்றாவது விதமான தைராய்டு ப்ராப்ளம் ஹை தைராய்டு, அளவுக்கு அதிகமாக சுரக்கக்கூடிய தைராய்டு. அதில் வந்து எடை குறையும், முடி கொட்டும், வெடவெடன்னு இருக்கும், கை கால் நடுக்கம் இருக்கும், நெஞ்சு படபடப்பு இருக்கும், ரொம்ப வேர்த்து விடும். இதெல்லாம் வந்து ஹை தைராய்டோட விளைவுகள். அதுக்கும் வந்து மாத்திரை கொடுத்து நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். நிரந்தரமான தீர்வுன்னா ஆப்ரேஷன் பண்ணலாம் ஹை தைராய்டுக்கு. அதே மாதிரி ரேடியோ அயோடின் தெரப்பி அப்படின்னு ஒரு நிரந்தர தீர்வுக்கு இன்னொரு ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. ஒரு மருந்து நம்ம குடிச்சிட்டு அது வித்தின் 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் வந்து அது தைராய்டை வந்து சரி பண்ணிடும். ரேடியோ அயோடின் தெரப்பின்னு அதுவும் வந்து ஹை தைராய்டுக்கு அது ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது.